அன்பான உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் பேச விரும்புகிற தலையங்கம் நமது வருத்தத்தையும் இழப்புகளையும் நாங்கள் எவ்வாறு கையாளுவது. துன்பம் என்றது நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் இழக்கேக்குள்ள எங்களோட மனதுக்குள்ள எழுகின்ற ஒரு உணர்ச்சி, ஒரு இமோஷன். நாம் விரும்பும் ஒரு பொருளோ அல்லது நாம் விரும்பும் ஒரு நபரோ எங்களிடமிருந்து பிரிக்கப்படும் போதோ இல்லாட்டா பறிக்கப்படும் போதோ நம்மட மனதுக்குள்ள எழுகின்ற ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு உணர்வு தான் துக்கம். பெரும்பாலான துக்கத்தின் வலி நம்மட உடல்கள் மற்றும் நம்மட மன ஆரோக்கியத்தை சீர்குலைச்சு எங்களோட தூக்கத்தையோ எங்களோட சாப்பாட்டையோ கடினமாக்கும். இந்த இழப்பின் வலி எவ்வளவு ஹெவியாக இருக்கிறதுன்ற பொறுத்து தான் எங்களோட ஹெல்த், இந்த ஃபிசிக்கல் ஹெல்த்தும் மென்டல் ஹெல்த்தும் அஃபெக்ட் பண்ணப்படுகிறது. ஆனால் ஒரு துக்கத்தை எப்படி நாங்கள் அதை செயல்முறைப்படுத்துகிறன்றதுக்கான ஒரு சரியான வழியோ கூடாத வழியோ அப்படி என்று ஒன்று இல்லை. ஆனால் நாங்கள் ஆரோக்கியமாக எப்படி நாங்கள் எங்களோட துக்கத்தை செயல்முறைப்படுத்துகிறோம்ன்றதை பொறுத்து தான் எங்களோட மென்டல் ஹெல்த்தும் எங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் தங்கியுள்ளது. எதிர்பார்ப்பு துக்கமோ இல்லாத ஆன்டிசிபேட்டரி கிரீவிங் என்றது எங்களோட மனதால் எங்களோட மைண்டால் உருவாக்கப்பட்ட ஒரு எதிர்காலத்தின் கற்பனையில் நாங்கள் மிக மோசமான ஒரு எதிர்கால கற்பனையை செய்து அதால் உருவாக்கப்படுறதான் இந்த ஆன்டிசிபேட்டரி துக்கம். அப்போ நார்மலாக அதுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுறேன்டா, அந்த துக்கத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நாம் மனதை அமைதிப்படுத்த வேண்டும், நான் நிகழ்காலத்துக்கு வர வேணும், அந்த நிகழ்காலத்தில் இருந்து எங்களை நிறுத்தி நிகழ்காலத்தில் எங்களோட மனதை நாங்கள் ஒருநிலைப்படுத்த வேணும் என்றது நார்மலாக நீங்கள் ஒரு மெடிடேட் பண்ணுறாலோ ஒரு தியானம் செய்கிறாலோ இல்லை என்று சொன்னால் ஒரு மைண்ட்ஃபுல்னஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தால் எங்களுக்கு நார்மலாக இப்படியான ஒரு அட்வைஸ் தந்திருப்பினா. ஆனால் உண்மையில் நாங்கள் எப்போவாது துக்கம், நாங்கள் என்னத்துக்காக துக்கப்படுறோம் என்றது ஒரு கொஷின் பண்ணியிருக்கிறோமா டீப்பாக? எல்லாரும் என்ன செய்கிறோன்னா, நாங்கள் துக்கம் வரைக்கும் ஏன்னா அந்த இமோஷன் வந்து ஹெவி அந்த டைமில். ஏன்னா நாங்கள் இழந்த ஒரு விஷயம் எங்களையே அது டேக் ஓவர் பண்ணோன்னா நாங்கள் உண்மையில் அதை போய் டீப்பாக கொஷின் பண்ணுறையில் நாங்கள் என்னத்துக்காக துக்கப்படுறோம்ண்டு. நீங்கள் உண்மையில் உங்களோட துக்கத்தை டீப்பாக போய் கொஷின் பண்ணி பார்த்தா உண்மையில் சில கிளாரிட்டியல் உங்களுக்கே வரும், உண்மையில் என்ன விஷயத்துக்காக நாங்கள் துக்கப்படுறோம்ண்டு. நாங்கள் ஒரு துக்கம், அந்த துக்கத்தை அனுபவிக்கிற அந்த ஒரு செயல்முறையை நாங்கள் ஒரு ஆழமாக பார்த்து நாங்கள் அந்த அந்த துக்கத்தை ஒரு கேள்விக்கு கேள்வி வரமுறைகள் நாங்கள் உட்படுத்தி போது நாங்கள் எங்களை ஒரு கேள்வி கேட்கலாமாண்டாங்க, நாங்கள் எதற்காக துக்கப்படுறோம்? இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்க நான் ஒரு மனிதாபிதமாக அற்றவனாக உங்களுக்கு தோற்றப்படும். ஆனால் உண்மையில் நாங்கள் எல்லாருமே ஒரு கேட்க வேண்டிய ஒரு விஷயம் என்னண்டா, நாங்கள் உண்மையில் துக்கப்படையில் இல்லாட்டா ஒரு ஆளை இழந்துட்டு நாங்கள் துக்கப்படுறோம்டா, என்னத்துக்காக துக்கப்படுறோம்? ஏனெண்டா அவற்றை உடல் எங்களுக்கு இனிமேல் எங்களுக்கு வருகுது அப்பிய தோன்றதை நிறுத்தி விட்டதுக்காக நாங்கள் துக்கப்படுறோமோ, இல்லையெண்டா நாங்கள் அவரில் வச்சிருந்த அன்பு இல்லாமல் போட்டு வந்ததுக்காக துக்கப்படுறோமோ? உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனை நீங்கள் இழக்கேக்கல அவற்றை அந்த பொடியோ அந்த உடல் மாத்திரம்தான் எங்களுக்கு ஸ்டாப் அப்பியரிங், என்ன எங்களை அது மறைஞ்சு போவோம். ஆனால் நீங்கள் அவரில் வச்சிருக்கிற ஒரு உண்மையான அன்பு வந்து என்றைக்குமே மாறாது. அப்போ நாங்கள் துக்கப்படைக்க என்னத்துக்காக துக்கப்படுறோம்? அவற்றை பொடி எங்களுக்கு இனிமேல் அப்பிய பண்ணுறதை நிறுத்திட்டுன்றதுக்காக நாங்கள் துக்கப்படுறோமா, இல்லைன்னா நாங்கள் அவரில் வச்சிருக்கிற அன்பு இல்லாமல் போட்டுதுன்றதுக்காக துக்கப்படுறோமா? நாங்கள் எத்தனை பேர் இப்படியான ஒரு கொஷனில் கேட்டிருப்போம். உண்மையில் நாங்கள் துக்கமென்று சொல்கிறதே நாங்கள் அந்த ஒரு பர்சனில் வச்சிருந்த ஒரு அன்பால் தான். ஏன்னா அந்த அந்த அன்பு இல்லை என்றால் இந்த ஒரு கொஷனே வராது என்ன நாங்கள் துக்கப்படுறது. நீங்கள் உண்மையில் ஒரு ஆளுடைய பொடி டிசப்பியர் பண்ணின்றதுக்காக உங்களுக்கு துக்கம் வரையில, நீங்கள் அந்த ஒரு பர்சனில் வச்சிருந்த ஒரு ஆழ்ந்த அன்பு இனிமேல் அந்த அன்பை நீங்கள் தேடுறீங்க. அதுக்காகத்தான் நாங்கள் துக்கப்படுறோம் ஒழியா, ஒரு ஆளின் பொடியோ ஒரு ஆளின் உடல் இனிமேல் எங்களுக்கு ஹாப்பியை பண்ணாது நாங்கள் இதண்டதுன்றதுக்காக நாங்கள் துக்கப்பட மாட்டோம். ஏன்னா அப்படி நீங்கள் துக்கப்பட்டீங்கன்னா அது ஒரு துக்கமாக இருக்கல. அது ஏனெண்டா கேட்டு பாருங்க, நீங்கள் ஒரு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நாளைக்கு பார்ட்டி பண்ணுறீங்க இது இருக்கிறீங்களண்டா, அதே நேரத்தில் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் சாகுறீங்க? அப்போ எல்லாருக்கும் நாங்கள் துக்கப்படுறோமா? இல்லை. அப்போ நீங்கள் ஏன் ஒரு ஆளில் வச்சிருக்கிற அன்பு, அப்போ ஒரு ஆள் மரணிக்கிறதாலேயோ உங்களை டிஸப்பியர் பண்ணுறதால அந்த பொடி தான் உங்களுக்கு கண்டினியூ டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம போக முடியா. நீங்கள் அவரில் வச்சிருக்கிற அன்பு வந்து ஒரு நாளும் இல்லாமல் போகாது. அப்போ நீங்கள் அதை ஒரு கொஞ்சம் டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்களண்டா உண்மையில் எங்களோட துக்கத்தில் இருந்து நாங்கள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வெளியில் எங்களோட துக்கத்திலேருந்து வெளியில் வர தேவையில்லை. அதை உண்மையில் ஒரு சரியான செயல்முறையில் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறான் நாங்கள் என்னத்துக்காக துக்கப்படுறோம்ண்டு. பட் இன்னொரு ரீசன் நாங்கள் ஏன் அந்த பொடி எங்களுக்கு டிஸப்பியர் பண்ணோன்னா துக்கப்படுறோம், அந்த உடல் இனிமேல் எங்களுக்கு நாங்கள் பார்க்கலான்றதுக்காக துக்கப்படுறோம். ஏனெண்டா நாங்களும் எங்களை இந்த மட்டுப்படுத்தப்பட்ட மைண்டும் இந்த உடல்களும் என்று தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். நினைச்சு பாருங்க, உங்களோட அனுபவத்திலேயே நீங்கள் இதை சொல்லுங்கோ, நான் ஓ ஐ ஆம் என்று நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு முதலாவது மனதில் வாரது என்ன வருது? உங்களோட பொடி, உங்களோட மைண்ட், அந்த பொடிக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற ஒரு பேர், அதுதான் உங்களோட மனதில் வருது என்ன? அப்போ அதுதான் என்ன ஒரு ரீசன் நாங்கள் இந்த துக்கத்தை நாங்கள் டீப்பாக போய் இந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமலே இந்த துக்கப்படுறதுக்கு என்ன ரீசன் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களையும் இந்த பொடியை மைண்ட் என்று தான் நினைச்சு கொண்டிருக்கிறோம். அதுதான் என்ன ஒரு ரீசன் நாங்கள் இன்னொரு பர்சனை உண்மையில் நாங்கள் அவரை லூஸ் பண்ணிக்கோ அவற்றை பொடி உண்மையில் நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு ஆள் வந்து நீங்கள் இழக்கேக்குள்ள அவற்றை பொடியை மாத்திரம்தான் இழக்கிறீங்கள், அவற்றை அன்பை நீங்கள் இழக்கல. அப்போ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அது வந்து ஒரு டீப்பான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ள வரணும். அதுக்காக நாங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எல்லாரும் எங்களோட மனதுக்கு க்ளோஸான இருக்கிறாக்களை நாங்கள் ஏதோ ஒரு தருணத்தில் நாங்கள் வாழ்க்கையில் எல்லாரையும் லூஸ் பண்ணித்தான் இருக்கிறோம். அப்போ அதுக்காக நான் சொல்லல, ஒரு பொடி மைண்ட் லெவலில் ஒரு ஷோர்ட் டேர்மில் நாங்கள் ஒரு ஆளை இழக்கேக்கல ஒரு மன ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் இருக்குத்தான். அதை நான் இல்லை என்று சொல்லலை. ஏனென்றால் அந்த எந்த அளவுக்கு நீங்கள் இழக்கிற ஒரு ஆளோட அட்டாச்மெண்ட்டை பொறுத்து தான் அந்த உங்களோட உடல் பொடியின் மாற்றம் இருக்கும். அதை நான் ஒரு நாளும் இல்லை என்று உங்களுக்கு டினை பண்ணல. ஆனால் நாங்கள் உண்மையில் இந்த நீங்கள் ஒரு டீப்பாக கொஷன் பண்ணி பார்க்கணும், என்னத்துக்காக நாங்கள் துக்கப்படுறோம்ண்டு. உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்ன அந்த துக்கத்தை எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுறதோ ஹேண்டில் பண்ணுறோண்டா சொல்லிவினோம் என்ன, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது, பொடி ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் வந்து போகிறது, ரீபர்த், இல்லையென்றால் நீங்கள் மெடிடேஷனோ மைண்ட்ஃபுல்னஸை ப்ராக்டிஸ் பண்ணுறேன்டா சொல்லிவினோம். நீங்கள் நிகழ்காலத்துக்கு வர வேணும், உங்களோட மைண்டின் ஆக்டிவிட்டீஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இப்போ இதுகளெல்லாம் நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் வரும். ஏன்னா நீங்கள் உங்களோட மைண்டோட ஒர்க் பண்ணி உங்களோட தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணி உங்களோட தாட்ஸை ஒரு டிசிப்ளின் பண்ணி அச்சீவ் பண்ண வழுக்கிறீங்க. ஆனால் அது செய்கிறது உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்மில் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் வரும், ஒரு மனதுக்குள்ள ஒரு அமைதி வரும். திருப்பி என்ன நடக்கும், ஒரு ஃபியூ ஹவர்ஸோ ஃபியூ டேஸில் திருப்பியும் பழையபடி அந்த, ஏன்னா இந்த இமோஷன், அந்த நாங்கள் ஒரு ஆளை இழக்கேக்க நாங்கள் அந்த கோத்ரூ பண்ணுற இமோஷன் வந்து it's not just mind மட்டும் இல்லை, பொடியோட சம்மந்தப்பட்டது. திருப்பியும் அது வரும். இப்போ நாங்கள் முதல்ல என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் என்றால், நான் முதல் சொன்ன மாதிரி நாங்கள் யார் உண்மையில் நீங்கள் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் எல்லாரும் நாங்கள் நினைக்கிறது என்ன, எங்கட இந்த பொடி பாடி தான் உண்மை, அதுதான் நாங்கள் அண்டு. அப்படி நீங்கள் உண்மையில் நீங்கள் இந்த பொடி மைண்டோ இந்த மனதுதான் என்றா, நீங்கள் எந்த ஒரு துக்கமாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு உங்களோட மனதுக்கு க்ளோஸான ஒரு லூஸ் பண்ணி இருந்தாலும், நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகல உங்களோட துக்கத்துக்கு என்ன நடக்குது? நீங்கள் எப்போவாவது நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கேக்குள்ள நீங்கள் ஜோதிச்சிருக்கிறீங்களா, ஓ நான் துக்கப்படுறேன்? இல்லை. நீங்கள் எப்போ நீங்கள் நித்திரைக்கு போய் நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனோடனே எல்லாமே உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இருந்து உங்களோட அனுபவத்தில் இருந்து மறக்குது. உங்களோட எப்படியான ஒரு துக்கமாக இருந்தாலும் உங்களை விட்டுட்டு போகுது அந்த அந்த ஒரு அனுபவம். உங்களோட உடல் இருக்கிறதே நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க உங்களுக்கு அது ஒரு அனுபவம் இல்லை. உங்களோட மைண்ட் இருக்கிறதே உங்களுக்கு அது ஒரு அனுபவமாக இல்லை. ஆக உங்களை ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது என்னண்டா, the being, நீங்கள் மாத்திரம்தான் அங்கே இருக்கிறீங்க. இப்போ அதுதான் உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரூஃப். நீங்கள் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடலோ உயிர் இல்லை.
அது அப்படி ஒரு எங்களோட ஒரு மிஸ்டேக்குன்னு ஒரு அப்படி நாங்கள் எங்களை பிள்ளையாக நினைக்கிறபடியாக தான் என்ன ஒரு ஆளும் எங்களை விட்டு பிரியக்க அந்த அந்த உடம்புக்காக நாங்கள் க்ரீஃப் பண்ணுறோம். உண்மையில் அவற்றை அன்பு எங்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் மாறப்போகிறதில்லை. நார்மலாக என்ன நடக்கும், அந்த அன்பு கூடும் எல்லாருக்கும். அப்போ அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த க்ரீஃபோ வாழ்க்கையில் நீங்கள் என்ன துக்கம், ஏன் உங்களுக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குண்டே வையுங்கவன், you have a pain in your body. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிருக்கேக்க உங்களுக்கு அந்த பெயின் ஞாபகம் இருக்கா? அது உங்களை விட்டு போகுது. அப்போ நீங்கள் விளங்கணும், இந்த க்ரீவிங் ப்ராசஸோ நீங்கள் எல்லாம் செய்கிற எல்லாம் உங்களோட மனதின் ஒரு மைண்டில் உங்களோட உடம்பில் நடக்கிற ஒரு ஆக்டிவிட்டீஸ், அதுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நல்ல ஒரு உதாரணம் தாரன்னா, நீங்கள் ஒரு வானம், இந்த க்ரீஃப், இந்த மைண்ட் ஆக்டிவிட்டீஸ், பெயின் எல்லாம் ஒரு மேகக்கூட்டம் மாதிரி வானத்தில் வந்து போகிற ஒரு விஷயம். அது வந்து போகிற ஒரு விஷயமா இருக்கிறபடியாக தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் டாவில் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய்க்கல உங்களோட உடம்பு உங்களோட அனுபவத்திலிருந்து இல்லாமல் ஆகுது, உங்களோட மைண்ட் உங்களோட அனுபவத்திலேருந்து இல்லாமல் ஆகுது. அதோடு சேர்ந்து உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள், உங்களோட பெயின் எல்லாமே உங்களை விட்டுட்டு போகுது. அப்புறம் நீங்கள் அடுத்த நாள் எழும்பினோடனே என்ன நடக்குது? ஒவ்வொரு நாளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து கண்ணை துறக்க என்ன நடக்குது? உங்களோட மைண்ட் வருகுது, உங்களோட பொடி வருகுது, அப்புறம் இந்த உலகமே உங்களுக்கு தெரியுது. பிறகு என்ன நடக்குது? உங்களோட துன்பம் வருகுது, உங்களோட பெயின் வருகுது. பிறகு நீங்கள் அடுத்த நாள் அதே ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகும் மட்டும் இது ஒரு ப்ராசஸ். திருப்பியும் அப்படியே ஒரே ஒரே சைக்கிளில் இதுவே நடந்து கொண்டே இருக்குது. இதுதான் நடக்குது. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொன்னாலும் இது ஒரு ஸ்டோரி தான் உங்களுக்கு. ஏனென்றால் இது உங்களோட அனுபவத்தில் வந்தால் தான் நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது நீங்கள் விளங்குவீங்க. ஓகே தான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இன்றைக்கு நீங்கள் பெட்டுக்கு போகும் முதல் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஷின் பண்ணுங்க. பிறகு நீங்கள் நித்ரையாவில் போய் அடுத்த நாள் விடிய நெக்ஸ்ட் டே மார்னிங் எழும்பினோன்னையும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஷின் பண்ணுங்க. அப்படி நீங்கள் கொஷின் பண்ணி இதை நீங்கள் ஒரு அனுபவத்தில் கொண்டீங்களண்டா நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்கும். இல்லையண்டா இது ஒரு ஸ்டோரியோ ஒரு புத்தகத்தில் வாசிக்க மாதிரி இல்லாட்டா இன்னொரு யூடியூப் கிளிப்பில் நீங்கள் லிசன் பண்ணுற ஒரு விஷயமாக தான் இருக்கும்.